நமக்கு தெரிய இல்லையே. மனிதனுடைய கடைசி முடிவை பார்க்கும் போது அன்னஹு பஷருன், அவர்கள் மனித குலத்திலே வந்தவர்கள் என்று படிக்கின்றார்கள். அதற்கு அடுத்தாண்மையாக அவர்களுக்கு அடி வரவில்லை. நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அங்கே தோற்றமாகி வ அன்னஹு கைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிமி என்று சொன்னார்கள். இன்னும் எல்லா படைப்பினங்களிலும் சாலச் சிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சேர்த்து படியுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அடியை எடுத்து கொடுத்தார்கள். அதற்கு பின்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கவியினுடைய இன்பத்திலே லகித்து போய் அதை ஆசித்து அவர்களுக்கு தங்களுடைய கரத்தனாலே தடவி விட்டு அவர்களுக்கு புருதா என்று சொல்லக்கூடிய ஒரு போர்வையையும் கொடுத்து ஆசீர்வாதம் செய்தார்கள், துவா செய்தார்கள். உடனே அவர்களுக்கு சுகம் கிடைத்து விட்டது. எப்போது இந்த பக்கவாதம் வருவதற்கு முன்னாலே எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தார்களோ அதே மாதிரி ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இது இரவிலே அவர்களுக்கு நடந்த ஒரு வரலாறு தான். இது யாருக்கும் தெரியாது. ஆனால் அன்று காலையிலே அவர்கள் சுறுசுறுப்பாக அவர்கள் வெளியே வரக்கூடிய நேரத்திலே அங்க ஒரு அறிஞர் பெருமக்களுக்கு நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே சொல்லி, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, சுகமாகி வருகிறார்கள், அவர்கள் புருதாவை போர்வையை போர்த்தியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற சுப செய்தியை சொல்லி இன்னென்ன பாட்டதா அமிந்ததற்குரு ஜீரான் ஈசலம் என்ற பைத்தை அவர்கள் படித்திருக்கிறார்கள் என்று அந்த வரலாறை அந்த மகானிடத்திலே சொல்லுகிறார்கள். அந்த மகான் வந்து அந்த பைத்தை அப்படியே படித்து காட்டுகிறார்கள். இதுதானே உங்களுக்கு இரவிலே நடந்த சம்பவம் என்றும் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைக்கும் போதுதான் அன்றிலிருந்துதான் இந்த புருதா என்பது வெளி உலகுக்கு தெரியலானது. அப்ப புரு தாயின் என்று சொல்வார்கள், வியாதியை சுகமாக கூடியது என்றும், புருதத்து என்று சொல்லக்கூடிய போர்வை என்ற வரலாறையை பின்னணியாக கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலும் அதற்கு புருதா என்று சொல்லப்படுகிறது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு இயல்புகளைத்தானே இந்த புருதாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஏதாவது நோய் நொடிகள் ஏற்பட்டால் அந்த திருமகனார் பூசரிமா அவருடைய பரக்கத்தினாலே அதை ஓதக்கூடிய நேரத்தில் நாம் அனுபவ ரீதியாக பெற்றிருக்கிறோம். வியாதிகள் சுகமாகுகின்றது, அதே போல நம்முடைய நாட்ட தேட்டங்கள் எல்லாம் நிறைவேறுகிறது என்பதை நம்முடைய வாழையடி வாழையாக நம்முடைய பெரியார்கள் எல்லாம் தத்ரூபமாக கண்டிருக்கிறார்கள், அனுபவித்திருக்கிறார்கள். நாமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடாது, அவர்களுடைய திருப்புகழ்களை படிக்க கூடாது என்றெல்லாம் இருக்குமையானால் இப்படிப்பட்ட ஒரு சான்றிதழை நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்க மாட்டார்கள். நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுலதானே நடந்தது என்று சொல்வதற்கு இல்லை, நினைவிலையும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு மெம்பர் படியையே மதீனா பள்ளிவாசலுக்கு உள்ளே ஏற்படுத்தி அவர்களை படிக்கச் சொல்லி இருக்கிறார்கள். நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை படிப்பதுதான் அவர்களுடைய தொழிலாக இருந்து கொண்டிருந்தது. அவர்கள் வேறு எதுவும் இல்லை. நூத்தி இருபது வயசுக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அறுபது வயது ஐயாமுல் ஜாஹிலியாவிலே காலத்தை கழித்தார்கள். அறுபது வயது இஸ்லாத்திலே அவர்கள் இருந்தார்கள். பெரும் புலவராக நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவையிலே அவர்கள் பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருந்தார்கள். காபிர்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைபடித்து விமர்சிக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு மறுமொழியை அவர்கள் எந்த மெட்டிலே எந்த இசையிலே படித்தார்களோ அதே இசையிலே மறுமொழி கொடுத்து படிக்கக்கூடிய ஆற்றலை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆகையினாலே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா பள்ளிவாசலிலே ஒரு மெம்பரை ஏற்படுத்தி அதில் அவங்களை உட்கார வைத்து படிக்க சொல்லி அதை கேட்டு ரசித்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஐயிதுஹு பிர்ரூஹில் குதுஸ், பரிசுத்தமான ஆவியை கொண்டு இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இறைவா நீ உதவி புரிவாயாக, பக்க துணையாக ஆக்கி வைப்பாயாக என்றெல்லாம் துவா செய்திருக்கிறார்கள். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புகழை படிப்பது தவறாக இருக்குமையானால், அவர்களுடைய கீர்த்தியை, அவர்களுடைய பிறப்பை, மீலாதை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்வது தவறாக இருக்குமையானால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சரிகண்டிருப்பார்களா? அவர்களுக்கு ஒரு மெம்பர் படியை ஏற்படுத்தி கொடுப்பார்களா என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு உண்மையான மூமினாக இருக்கக்கூடியவன் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழையோ அவர்களுடைய மீலாது ஷரீஃபை கொண்டாடுவதையோ தடுக்க மாட்டான், தவறென்று சொல்ல மாட்டான். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அவன் மரம் மண்டையாக இருக்க வேண்டும், அல்லது நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொறாமை கொண்டவனாக இருக்க வேண்டும். பொறாமை கொண்டவன் தான் யார்? அந்த நூத்தி மூணுடைய வாரிசாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டை தவிர வேறு வழியே இல்லை. ஆக நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை மோமின்கள் மாத்துமா கொண்டாடுகிறார்கள்.
குர்ஆனிலேயே சபிக்கப்பட்டு பெயர் சொல்லி சபிக்கப்பட்டவர் யார் தெரியுமா? அபூ லஹபு தான். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப்பு மா அவ்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப என்ற ஒரு சூறாவையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். அந்த சூரா இறங்குவதனுடைய சாராம்சம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். வான்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், உங்களுடைய சுற்றத்தினர்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு நீங்கள் நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். அந்த அடிப்படையிலே தான், அந்த நாட்டு வழக்கத்தின் அடிப்படையிலே சஃபா என்று சொல்லக்கூடிய சஃபா மர்வா இருக்குல்லவா, அந்த சஃபா என்ற மலைக்கு மேலே ஏறி என்று இந்த தலைவரெல்லாம் கூப்பிட்டாங்க. அபூ லஹபே, உத்துபாவே, ஷைபாவே, அபூ லஹபே எல்லாம் வாருங்கள் என்ற அழைப்பு கொடுத்து சொன்னார்கள், உங்களை தாக்குவதற்காக வேண்டி மலையினுடைய அப்புறத்திலிருந்து ஒரு குதிரைப்படை வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? அவர் எல்லா தலைகளும் சொல்லு எப்படி? நீங்க அமீனாக, சாதிக்காக, நாணயம் உள்ளவராக, நம்பிக்கையாளராக, உண்மையாளராக இருக்கிறீர்கள், நாங்கள் நம்புறோம் என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், எனக்கு ஆகரமும் தெரிகிறது, இந்த துன்யாவும் தெரிகிறது, இந்த மலைக்கு அப்புறமும் இப்புறமும் எனக்கு தெரிவது போல ஆகரத்து ஒன்று இருக்கிறது, என்னை கொண்டு விசுவாசம் கொள்ளுங்கள், நான் ரசூலாக இருந்து கொண்டிருக்கிறேன், விசுவாசம் கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு நரகம் இருக்குகிறது என்று எச்சரிக்கிறேன் என்று சொன்னபோது ஒவ்வொருவர்களும் முகத்தை சுளித்தவர்கள் சுளித்தார்கள், பல பல விஷயங்களை பேசி சென்றார்கள். ஆனால் அபூலஹபு என்பவன் தான் துணிச்சலாக சொன்னான், தப்பதி யதாக்க அலிஹாதா ஜமஅதனா, இதற்காகவா எங்களை இங்கே ஒன்று கூட்டினீர், உங்களுடைய இரண்டு கரங்களும் நாசமாக ஆகட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் ஏசினான், மனதை புண்படுத்தினான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே அவர்கள் மறுமொழி கொடுக்கவில்லை, சஞ்சலப்பட்டார்கள். தன்னுடைய ஹபீபு சஞ்சலப்படுவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்திக் கொள்ளுவானா? கொள்ளவே மாட்டான். உடனே இந்த சூறாவை இறக்கி என்ன செஞ்சிருக்கிறான்? தப்பத் யதா அபீ லஹபின் வ தப்பு, அபூ லஹபுடைய இரண்டு கரங்கள் தான் நாசமாகட்டும், அவனே நாசமாகட்டும், அவன் சம்பாத்தியம் செய்த பொருள்களும் அவனுக்கு பிரயோஜனம் கொடுக்காது, அவனுடைய மனைவியும் கழுத்திலே கயிறு சிக்கி அவளும் செத்து நரகத்திற்கு போகுவாள் என்ற ஒரு சூறாவையே இறக்கி கொடுத்திருக்கிறான். அவ அந்த ஒரு தடவை அந்த அபூ லஹப் சொன்னான். ஆனால் இன்று எத்தனை முறை எத்தனை பேர்களால் வியாபாரால் வரை இந்த ஆயத்து ஓதப்படுகிறதோ அவர்களின் மூலமாக அவனுக்கு பத்துவா கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட அபூ லஹபுக்கு கூட, அவ கொடிய வன் காஃபிராக நரகத்தில் இருக்கக்கூடிய அபூ லஹபுக்கு கூட நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாதை கொண்டாடிய காரணத்தினாலே அந்த நரகத்துக்கு மத்தியிலேயும் அவனுடைய ஆள்காட்டி விரலுக்கு மத்தியிலே மதுரமான ஒரு நீர் சுரக்குகிறது. அது எப்போது? திங்கட்கிழமையிலேதான் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள்.